வயநாட்டில் மீட்பு பணியில் ஈடுபடும் ராணுவத்திற்கு 3ஆம் வகுப்பு மாணவன் கடிதம் எழுதியதும் அவருக்கு ராணுவம் பதிலளித்திருப்பதும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவைச் சேர்ந்த ரியான் என்ற 3ஆம் வகுப்பு மாணவன் எழுதியுள்ள கடிதத்தில், நிலச்சரிவில் சிக்கியவர்களை ராணுவம் காப்பாற்றுவதை பார்க்கும்போது பெருமையும் மகிழ்ச்சியும் அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். ராணுவ வீரர்கள் பாலம் கட்டியதையும் பசியில் பிஸ்கெட் சாப்பிடுவதையும் பார்த்து நெகிழ்ந்ததாகவும், ஒரு நாள் இராணுவத்தில் சேர்ந்து தேசத்தை காப்பாற்ற விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். அவருக்கு இந்திய ராணுவம் சவுத்தர்ன் கமாண்ட் தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் பதிலளித்துள்ளது. அதில் சிறுவனின் கடிதம் தங்களை ஊக்கமளிப்பதாக தெரிவித்துள்ளது. ராணுவ சீருடை அணிந்து நிற்கும் நாளுக்காக காத்திருப்பதாகவும், ஒன்றுபட்டு தேசத்தை பெருமைப்படுத்துவோம் என்றும் கூறியுள்ள இந்திய ராணுவம், இளம் வீரரின் தைரியத்திற்கும் உத்வேகத்திற்கும் 1000 நன்றிகள் என்று நெகிழ்ச்சியுடன் பதிலளித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.